Hi hello my families, S B O notice போர்டில் வந்திருக்க பத்து முக்கியமான தகவல் இருக்குது. அது என்ன கொஸ்டின், அதுக்கு என்ன ஆன்சர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் டீடைல்ஸ், செகண்ட் வந்து வித்ட்ராவல் கொஸ்டின் கிரெடிட், தேர்டு வந்து பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன், ஃபோர்த்து வந்து டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன், ஃபிஃப்த்து வந்து அன்பிளாக் அண்டு சஸ்பெண்ட், சிக்ஸ்த்து வந்து ஒர்க்கு ஸ்டே ஸ்டார்ட் டேட், செவன்த்து வந்து third option reset and not interest when start to purchase coupon, tenth if you change to choice to change my plan if future and joining change.
Good evening team members. So இன்றைக்கி நம்ம இந்த கொஸ்டின்ஸ்களுக்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகளுக்கான பதில் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் எல்லா குரூப்லேயும், எல்லா ப்ரைவேட் மெசேஜ்லேயும், எல்லா கால்லையும், எல்லா மெயில்லையுமே same question again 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 again. இந்த கொஷின்ஸ்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே ரைட், இந்த கொஷின்ஸ்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு, ஸோ இந்த கொஷின்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா உங்கள் குரூப்லேயும் சரி, மெயில்லையும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, எங்கே கேட்டாலும் ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இந்த ஆடியோவை டைரெக்டாக அனுப்பிடுங்க. ரைட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஆடியோ நீங்கள் நேரடியாக பார்க்க சொல்லுங்கள். நோட்டீஸ் போர்டில் கடை இந்த இந்த டேட்டுக்கு மேபி இதுக்கப்புறம் புதுசு புதுசாக டேட்ஸ் ஏதாவது புதுசு புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே கூட இருக்கும். ரைட், நீங்கள் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுங்கள், இந்த ஆடியோ நோட் பண்ணி வச்சுக்கங்க. அவங்களுக்கு இந்த டேட்டில் இந்த டைமுக்கு வந்திருக்கு பாருங்கள், இந்த ஆடியோ போய் கேளுங்கன்னு சொல்லிவிடுங்க. இதை நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். லென்த்தாக இருக்கும் இல்லையா, அதுதானே கஷ்டம். ரைட், ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ரீஃபண்டபுள், ரீஃபண்டபுளை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அக்ரிமெண்ட்லாம் நம்ம அனுப்பியிருக்கோம், சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு பேமெண்ட் கிரெடிட் ஆகும். ரைட், கூடவே ரீ withdrawal request கொடுத்தவங்களுக்கும் பேமெண்ட் கிரெடிட் ஆகும். ரெண்டுமே சேம் சேம் பீரியடில் கிரெடிட் ஆகும். ஸோ நம்ம ஒரு டென் டேஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாம் பேமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது. ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டு கேள்விகளுக்கு பதிலுமே இங்கே சொல்கிறோம் பாருங்கள். வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டும் ஒரு டென் டேஸ்க்குள்ளே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம செப்டம்பர் டென்க்குள்ளே இப்போ withdrawal request எல்லாம் கிளியர் ஆகிடும். அதே மாதிரி இந்த ரீஃபண்டபுளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அந்த சைன் போட்டு கொடுத்தவங்களுக்கு, அடுத்தது இன்னும் யாராச்சும் சைன் போடாமல் இருக்காங்க, இல்லை இதுக்கு மேலே தான் சைன் போட்டு அனுப்ப போகிறாங்க, இல்லை இதுக்கப்புறம் தான் மெயிலில் ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களில் இன்னும் கொஞ்சம் பேருக்கு நாங்கள் மெயிலும் அனுப்பாத இருக்கும். ரைட், ஏன்னா ஆல்ரெடி அனுப்புனதே நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாத இருக்கிறதுனால ஸோ ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் கிரெடிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நாங்கள் மெயில் அனுப்புவோம். மெயில் அனுப்புவங்களாம் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் தான் இந்த ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறைய கொடுத்து அதில் ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்க இப்போவும் சஸ்பெண்டில் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுவோம் ரீஃபண்டபுள். ஓகே, ஸோ அடுத்தது இப்போ லாஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, third option not interested to continue S B O. So அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா. So sales team or promotion team or refundable team. So அவங்களுக்கு அதுக்கு அடுத்தது. ஸோ இது இந்த பீரியடில் அதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியாச்சு, அவங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வந்துருன்றது. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு கிளியர் ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிங்க, அதுக்குள்ளே எல்லாருக்குமே எஸ்பிஓ வேணான்னு சொன்ன அத்தனை பேருக்குமே அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்து சேர்ந்துடும். ரைட், அதில் எந்த கன்ஃபியூஷனும் வேணாம். மறுபடியும் மறுபடியும் இதே கொஸ்டின் எல்லா இடத்துலையும் எப்போ எது ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ எந்த பேமெண்ட் போடுவாங்க, ஒன் பை ஒன்னாக இந்த பேசிஸில் தான் கிரெடிட் ஆகும். இது ரீஃபண்டபிள். withdrawal request நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரைட், ஸோ இன்னும் ஒரு டென் டேஸ்க்குள்ளவே பேமெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். மேபி இப்போ என்ன இன்றைக்கி என்ன சிக்ஸ்டீன்த் சிக்ஸ்டீன்த் இல்லையா? ரைட், ஸோ அப்படி இருக்கும்போது seventeenth sorry seventeenth so maximum twenty செவன்த்துக்குள்ளவே நம்ம ஸ்டார்ட் பண்ணி பேமெண்ட் போட ஆரம்பிச்சிருப்போம். ரைட், ஸோ அது அது மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே தாராளமாக பேமெண்ட் எல்லாம் போட்டு முடிச்சிடும். அதுக்குண்டான பிளான்ஸ் எல்லாம் ஆல்ரெடி போட்டு முடிச்சாச்சு. ஸோ அது டக்கு டக்குன்னு பேமெண்ட் நம்ம செப்டம்பர் டென்க்குள்ளே எல்லாருக்கும் வர மாதிரி பண்ணிவிடுவாங்க. இது withdrawal request. ஸோ நாங்கள் ஆல்ரெடி கண்டினியூ பண்ணுறவங்களுக்கு அந்த பே பண்ண பேமெண்ட் எப்படி சார் வரும், இது ஒரு கொஸ்டின் இருக்குது. நான் இதில் டைப் பண்ண டைப் பண்ணல மிஸ் பண்ணிட்டேன். அந்த கொஸ்டினுக்கான பதில் என்னென்னா, உங்களுக்கு அது ரீஃபண்டபுளெல்லாம் கிடையாது. முதல்ல இங்கே ரீஃபண்டபுள் அப்படிங்கிறதே எஸ்பிஓவில் கிடையாது, கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. லீகலாக பார்த்தோம்னா நீங்கள் பே பண்ண பணத்துக்கு ஜிஎஸ்டி கட்டியாச்சு, அதுக்கு சர்வீஸ் தான் கொடுக்கணும். இன்கேஸ் நீங்கள் எஸ்பிஓ கேள்வி கேட்கணும்னா சர்வீஸ் தான் கேள்வி கேட்கணும். எனக்கு ஏன் சர்வீஸ் கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த ஒரு நீங்கள் இன்கேஸ் அந்த ஒரு கொஸ்டின் வருதுன்னா அவருக்கு ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெப்சைட் அட்ரஸ் கொடுத்தா போதும், நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம், அந்த சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம், க்ளவுட் ஸ்டோரேஜே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட் நாம் அதை எதுக்காக வாங்கணுமோ அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணும்போது அதை உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக வெயிட்டிங்கில் வச்சுருக்கோமே தவிர நம்ம வெறும் எஸ்பிஓவில் அந்த சர்வீஸ்க்காக மட்டும் வரல, ஒர்க்குக்காக வந்திருக்கோம். ஒர்க்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றவங்களுக்கு கொடுக்கலான்றதை நாங்கள் தான் முடிவு பண்ணி கொடுக்குறோமே தவிர அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி லீகலாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணுன்றதெல்லாம் கண்டிஷன் கிடையாது. முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ரைட், நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என் பணத்தை திருப்பி கொடுங்க, என் பணத்தை. நம்ம பணம் கட்டினது சர்வீஸுக்கும் மெயின் லீகலாக பார்த்தோம்னா அது சர்வீஸுக்கு, சர்வீஸ் தான் நம்ம லீகலாக ப்ரொவைட் பண்ண முடியும். பட் இருந்தாலும் எஸ்பிஓ ஜாபுக்காக தான். எஸ்பிஓ உங்களுக்கு கொடுத்த அஷூரன்ஸ் என்ன, ப்ராமிஸ் என்ன, உங்களுக்கு ஒரு ட்ரை ஜாப் கொடுக்குறோம், அதில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். மற்றபடி வேறு எதுவும் பெரிய ரீசன்லாம் இல்லை. ஸோ இது ஃபுல்லாக கிளியர் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன ஒர்க்குன்னு அசைன் பண்ணிடணும், யார் யார் எந்தெந்த டீமுன்னு சாஃப்ட்வேரில் அசைன் பண்ணிட்டா தான் அவங்கவுங்க அந்தந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் வரும், அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி டாஸ்க் வரும், அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வரும். ஸோ அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே அது கிளியர் ஆகிடும். கிளியர் ஆனதும் ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே நம்ம அந்த அப்ளிகேஷனில் இன்னமும் மெயில் அனுப்பிட்டே இருக்கீங்க பாருங்கள், அதெல்லாம் வேஸ்ட், ஒரு யூஸுமே கிடையாது. பிடிஓ ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, அந்த ஏழாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோம் இல்லையா, ரைட், ஏழாம் தேதி தானே, ரைட். ஸோ அது அன்றைக்கி நைட்டோடு முடிஞ்சுது. ஆனால் அன்றைக்கி ஒரே நாள்லேயே ஐநூறு பேர் கிட்டத்தட்ட ஆறாயிரம் அப்ளிகேஷன்ஸ் கிட்ட வந்திருக்கு.
ஒரே நாள். ஸோ அது அத்தனையும் எடுத்து ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்து வெரிஃபை பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் செக் பண்ணுவோம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் செலெக்ஷன் பண்ணுவோம். செலெக்ஷன் முடிச்சதும் என்னென்ன விஷயங்களை நாங்கள் செக் பண்ணணுன்றதை அப்புறம் சொல்கிறோம். இப்போ சொன்னால் நீங்கள் அதுக்குண்டான வேலைக்கெல்லாம் பண்ணிடுவீங்க. ஸோ பேக் எண்டில் அதை ஒர்க் பண்ண வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு செலெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அங்கே இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஸோ நீங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் பிடிஓ ஆஃபீஸர் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அதே மாதிரி இங்கே டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷனும் இன்னமும் அதை ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஓகே, ஃபில் பண்ணுங்கள். ஸோ அது எலிஜிபிளாக இருக்கிறவங்க தான் மேபி அங்கே உங்களுக்கு டிஜிட்டல் டா டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது அங்கே ஃபில் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஓகேவா? அங்கே ஆப்ஷனாக ஷோ ஆகுதுன்னா அதை செலக்ட் பண்ணி ஃபில் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஸோ அதில் ச அவைலபிளாக யாரில் இப்போ வரைக்கும் ஒரு டுவெல் தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு மேலே ஃபில் பண்ணியிருக்கீங்க ரெண்டு இதுலேயும் சேர்த்து. ஸோ அதில் எலிஜிபிளாகிற ஒரு டென் தௌசண்ட் மெம்பர்ஸை எடுத்துக்க போகிறாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறவங்க அப்படியே இருக்கும். இன்கேஸ் அதுக்கு புதுசு மறுபடியும் மறுபடியும் அகைன் அகைன் அதுக்கு வேகன்சி இருக்குது அப்படின்னா அந்த ஆப்ஷன் எனேபிள் இருக்கும். எனேபிள் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, நான் அப்பப்போ இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். இல்லை அந்த ஆப்ஷனை தூக்கிட்டாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ரைட்? இன் ஃபியூச்சரில் ஆட் பண்ணலாமா அப்படின்னா ஸோ இன் ஃபியூச்சரில் கொண்டு வரோம்னா நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ரைட்? இங்கே இருக்கிற அத்தனை பேருமே டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராகவோ டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராகவோ மாற்றுறதுக்கும் நாங்கள் ரெடி தான். பட் கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். எடுத்த உடனே எல்லோரும் அந்த கேட்டகரியில் கொண்டு போக முடியாது. அதுக்கெல்லாம் நிறைய ட்ரைனிங் கொடுக்கணும், தேவையானதை சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அது அது எஸ்பிஓவில் ஒரு ஒர்க்குன்றதையும் தாண்டி அது உங்களுக்குன்னு ஒரு ஃபேஷன், அது அது ஒரு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாகவே மாறும் இன் ஃபியூச்சரில். ரைட்? அத்தனை பேரும் பண்ணலாம், தப்பு இல்லை. ரைட்? அடுத்தது ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுற டேட்டுமே சொல்லி முடிச்சுட்டேன். மற்ற மூணு கேள்விகளுக்கும் பதில் சொல்லி முடிச்சிட்டேன், த்ரீ ஃபோர் ஃபைவ். அடுத்தது third option reject option not interested choose பண்ணாங்களா பேமெண்ட் எப்படி வரும்ன்றதை அதை நான் முதல்லயே சொல்லிட்டேன். அந்த ரீஃபண்டபிள் டீட்டெயிலே சொல்லிட்டேன். இது ஆக்சுவலி ஒரே கொஸ்டின் தான், தனித்தனியாக கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ரீஃபண்டபிள் டீட்டெயிலே இந்த தேர்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணவங்க, அதாவது reject and not interested choose பண்ணவங்களாம் எப்போ பேமெண்ட் வரும்ன்றதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்தது நியூ ஜாயினிங் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும் இந்த கொஸ்டின். முதல்ல நாம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நியூ ஜாயினிங் பற்றி பார்க்கலாம். ரைட்? ஸ்டார்ட் ஆகிடும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும், நியூ ஜாயினிங் ஸ்டார்ட் ஆகிடும். நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒர்க்கு தான் ஸ்டார்ட் ஆகும், நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நியூ ஜாயினிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்போ சார் நாங்கள் பே பண்ணுற மாதிரி வரும்? இந்த மந்த் மேபி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு பிஃபோராக ஒரு ஃபைவ் டு டென் டேஸ் பிஃபோராகவே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும், நீங்கள் இந்த டேட்லேருந்து பே பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது. ரைட்? ஜாயினிங் அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் இது ரெண்டுமே. அதனால் இதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. பட் பேமெண்ட் நீங்கள் பே பண்ணுறது, அந்த சேல்ஸ் டீம் பே பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிஃபோராகவே இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் பிஃபோராகவே உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது இந்த பிளான்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின். ஸோ இன் ஃபியூச்சரில் நாங்கள் வந்து இப்போ நான் ப்ரொமோஷன் டீமில் இருக்கேன், அதுக்கப்புறம் சேல்ஸ் டீமுக்கு கண்டிப்பாக மாற முடியாது. ரொம்ப காலமாகவே எஸ்பிஓவில் அதை பேசிக்லேருந்து ப்ரீமியமோ ப்ரீமியம்லேருந்து பேசிக்கோ மாற முடியாது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எப்பயுமே. எப்பயுமே அந்த பிளான் கன்வர்ஷன் பிளான் சேஞ்சுன்றது செட் ஆகாது. ஓகே, ஸோ அதனால் பிளான் சேஞ்சஸ் எப்பயுமே பண்ண முடியாது. நாங்கள் மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாமா, நாங்கள் ரீஃபண்டபிள் வாங்குறவங்க மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஓகே, ஸோ உங்களுடைய ஐபி அட்ரஸ் யூஸ் பண்ண முடியாது. அதாவது அந்த அதே சேம் டிவைஸ், அதே மொபைல் நம்பர், அதே பேங்க் டீட்டெயில், அதே இமெயில் ஐடி, எதுவுமே நீங்கள் அதே இது டீட்டெயில் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது இது நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, நானே சொல்கிறேன், அது அந்த டீட்டெயில் யூஸ் பண்ண முடியாது. இதுக்குன்னு வேறு ஃபோனோ வேறு லேப்டாப்போ ஆல்ரெடி நீங்கள் இங்கே யூஸ் பண்ண எதுவுமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கால்குலேட் ஆகாமல் போயிடும், இன்கம் வராமல் போயிடும். ரைட்? ஸோ அதனால் மறுபடியும் ஜாயின் பண்ணுற ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. அதுவும் சொல்லிட்டுனா, ஸோ இந்த கொஸ்டின்ஸ் இந்த இந்த பத்து நிமிஷம் ஆடியோவில் இருக்கிறதா மறுபடியும் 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 எல்லா இடத்துலையும் கேட்டுகிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் கேட்குறாங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஆடியோ கொடுத்துருக்காரு, இந்த டேட்டுக்கு இந்த டைமுக்கு வந்திருக்கு, நீங்கள் அதில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். உட்காந்து எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய ரிக்வஸ்ட். அது ஒரு பெரிய கான்வர்சேஷனே மறுபடியும் மறுபடியும் சேம் கொஸ்டினாக போயிட்டே இருக்குது. ரைட்? அதனால் இதுதான் ஆன்சர். நீங்கள் பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்கங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you.